அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எழுத்தாளர் ஏக்நாத் எழுதிய சாத்தா அப்படின்ற ஒரு நாவல் குறித்து இங்கே பேச வந்திருக்கிறாங்க. பேச வந்திருக்கிறவங்களையும் பார்வையாளர் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு ஒரு வாசிப்பு என்ன செய்யும் அப்படின்னா, வாசித்த பிறகு ஒரு சிறுகதையோ ஒரு நாவலோ ஒரு கவிதையோ நமக்குள் ஏற்படக்கூடிய என்ன சொல்லலாம், சஞ்சலம் சொல்லலாமா, அல்லது ஒரு மாற்றம் சொல்லலாமா, ஒரு துளிர்ப்பு சொல்லலாமா, ஒரு துளிர் சொல்லலாமா, ஒரு எழுச்சி சொல்லலாம், ஏதோ ஒரு அதுக்கு முந்தைய அந்த வாசிப்புக்கு முந்தைய இருந்த மனநிலையிலிருந்து சற்றே விலகி அல்லது ஆழமாக உள்ளே உள்ளே சென்று நமக்குள் ஏதோ ஒரு விஷயத்தை அதை கடத்துதுன்னா, அதுக்கு பின்னாடி ரெண்டு நாட்கள் கழித்தும் மூன்று நாட்கள் கழித்தும் அது தொடர்ந்து தொடர்ந்து வருது அப்படின்னா நம்ம அதை கொஞ்சம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு எழுத்தாக தான், ஒரு படைப்பாக தான் அதை நம்ம பார்க்கணும். இப்படி சின்ன வயசுலேருந்து நான் படித்த பல புத்தகங்களை எனக்கு முன்னுதாரணம் காட்ட முடியும். ஆனால் அந்த வாசிப்பு அப்படின்ற ஒரு இந்த ரீடிங் ஆஃப் ப்ளஷர்னு சொல்கிறாங்க இப்போ சமீபத்தில் நிறைய கேள்விப்படுறோம் அந்த வார்த்தை. அதெல்லாம் கடந்து ப்ளஷர்லாம் கடந்து ப்ரெஷராக மாறுற இடம், இம்ப்ரெஸ்ஸாக மாறுற இடம், நம்மளை மாற்றி போகிற இடம், இப்படியான வாசிப்புக்குள்ளே தான் நம்மளுடைய தொடர்ந்து வாசிப்பு இருக்குது. அப்போது ஒரு நாவலை நான் படிச்சிட்ட பிறகு ஒரு ஒரு நாள் கழித்து இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக அந்த எழுத்தாளரை நம்ம அக்சஸ் பண்ணுறோம். முன்னாடி ஆரம்பத்தில் தி ஜான தி ஜானகிராமனை வாசிக்கும் போது அவரை நம்ம காண்டாக்ட் பண்ண முடியாது. அப்படி காண்டாக்ட் பண்ண முடியாதனால தான் கும்பகோணத்துக்கு போய் தேடி போய் பார்த்தோமான்ற கேள்வி எனக்கு இருக்குது. கும்பகோணத்தில் அவர் சொன்ன வீதிகளையும் தஞ்சாவூர் அவர் சொன்ன வீதிகளையும் போய் பார்த்து அதில் ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை அடைஞ்ச மாதிரி தெரியுது. ஆனால் இப்போ வந்து அந்த எழுத்தாளரை உடனே தொடர்பு கொண்டு பேசுகிறனால இந்த இந்த ட்ராவல் மிஸ் ஆகுதோன்னு நினைக்கிறேன். இது என்னுடைய முடிவெல்லாம் இல்லை, எதுவும் என்னுடைய முடிவெல்லாம் கிடையாது. நான் அப்படி யோசிச்சு பார்க்குறேன், இப்படி பேசும்போது யோசிச்சு பார்க்குறேன். அப்படி ஏக்நாத்துடைய எனக்கு இது இது அவருடைய ஐந்தாவது நாவல். அவருடைய முதல் நாவலை வாசிக்கும் போது எனக்கு ஏற்பட்டதுலேருந்து இந்த நாவல் வந்து எனக்கு அவர்கிட்ட பேசுனது போக என்னுடைய நெருங்கிய நண்பர்கள்கிட்ட நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நாவலாக தான் இருந்தது. இப்படி சில நாவல்களை நான் பேசியிருக்கிறேன். ஏக்நாத்துடைய முதல் நாவலாக இதை நான் பார்க்குறேன். அவையத்துக்கும் நான் அவையம் நான் ரொம்ப லேட்டாக தான் வாச்சேன். அண்ணன் கவிதா பாரதி அண்ணன் முன்னில அது நடந்தது. அன்றைக்கி நான் நிகழ்வுக்கு வரதா இருந்தது, வர முடியல, வேற ஒரு நிகழ்வுல இருந்தேன். அந்த அவையம் வந்து அந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் நான் வாசித்தேன். எனக்கு அது ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த நிகழ்வு நடத்திட்டாங்கன்ற மாதிரியான ஒரு இதனால அந்த இதெல்லாம் எல்லாம் தள்ளி வச்சு இதை வாசிக்கும் போது ஒரு பெரிய உந்துதல் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அரசியலோ, இப்போ அதை பற்றி அங்கே நான்கு பேர் பேசுறதுக்கு வராங்க, அரசியலோ சமூகமோ சாதிய பின்னடைவோ அல்லது முன்னடைவோ, சாதி தேவையா தேவையில்லையா, அப்புறம் துன்பங்கள் நம்ம சொல்கிறது இடம் வந்து என்னவா இருக்குது, இன்றைக்கி என்னவா இருக்குது, எதையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அந்த மிஸ் பண்ணதில் உண்மையாகவே பாசிட்டிவாக சில விஷயங்கள் ஓகே இது மிஸ் பண்ணது நல்லது தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்குது. இது மிஸ் பண்ணிட்டோமோன்னு இன்றைக்கும் ஃபீல் பண்ணக்கூடிய நம்மளுடைய அடையாளங்கள் மாறி வேறொரு அடையாளத்துக்கு போகக்கூடிய அந்த அடையாளம் மிக டேஞ்சராக போகக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுருக்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு வந்து பல விஷயங்கள் மறுக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. இது வந்து பெரிய ஒரு மித்து மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதே சமயத்தில் இந்த கேள்வியும் இருக்குது. அப்போ நம்ம அந்த சமயத்தில் என்னவா இருந்தோம், சாதி பிரிவுகளோட இருந்தோம், வன்மத்தோடு இருந்தோம், அப்புறம் பிரித்து வச்சோம், மக்களை பிரித்து வச்சோம், இங்கே குளிக்கக்கூடாது, இங்கே நிற்கக்கூடாது, அங்கே பார்க்கக்கூடாது, இந்த தெருவில் வரக்கூடாதுன்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருந்தது. அப்போ அந்த கேள்வி, இது எல்லா கேள்விகளையும் இந்த நாவல் எனக்கு ஏற்படுத்துச்சு. அதை இன்னமும் பகிர்ந்து கொள்வதற்கு இப்போது கவிதைக்காரன் இளங்கோ, ஜா தீபா, மண்குதிரை, கார்த்திக் புகழேந்தி மேடைக்கு வந்திருக்கேன் வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. மண்குதிரை கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவார்னு நினைக்கிறேன். கார்த்திக் புகழேந்தி கடைசியாக வந்து சேர்ந்துப்பார்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஏக்நாத்து தான் அந்த இதை எடுக்க சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன் சேரை. அப்புறம் இந்த விழாவின் நாயகன் எழுத்தாளர் ஏக்நாத்தை அன்போடு நான் மேடைக்கு அழைக்கிறேன். இது அந்த வரவேற்புரை நன்றி ஒரு மாதிரி நான் ஃபார்முலா இல்லாமல் அப்படி அமைக்கணும் தான் நினச்சேன். ஆனால் இந்த நாவல் குறித்து இன்னும் கொஞ்சம் என்னோடு சேர்ந்து இந்த இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கிறதுல பெரும் பங்கு எடுத்துக்கிட்ட சுந்தரபுத்தனை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு பார்வையாளராக தான் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். பல நிகழ்வுகளில் நம்ம ஒரு பார்வையாளராக கடைசியில் உட்காந்துட்டு ஒரு டைம் ஆனால் ஓடிடுவோம். நான் இந்த நிகழ்வுக்கு அப்படி இருக்க முடியாது. வந்தோடனே நீங்கள் தான் வரவேற்புரைன்னு ஒரு பதட்டம் வந்துட்டு எனக்கு. இப்போ ஒரு நூலை பற்றி எழுத சொன்னால் நான் எழுதி கொடுத்துருவேன், நான் பேச சொன்னால் ரொம்ப சிரமம். அது அந்த பழக்கத்துக்கு நான் இன்னும் தயாராக வரல. ஏக்நாத்துக்கும் எனக்கும் ஒரு ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள், தொண்ணூற்றி ஐந்தில் தான் நான் Chennai க்கு வந்தேன். அப்போ நான் தமிழரசின்னு ஒரு பத்திரிகையில் பணியாற்றினேன். ஆயிரம் ரூபா சம்பளம், சப் எடிட்டர் அல்லாட்டியும் ப்ரூஃப் ரீடர் எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் பத்திரிகை வாழ்க்கை. அப்போ தான் நான் ஏக்நாத்தை முதல் முறையாக பார்க்குறேன். அப்போ அவரோட இந்த சமகால நண்பர்கள் நிறைய பேர் நான் வந்திருக்காங்க, ரமேஷ் கமல் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்போ பார்த்தா கெடா தொங்குன்னு அவருடைய முதல் கவிதை தொகுப்பு. அந்த முதல் கவிதை தொகுப்புக்கு என்னோட ஒரு ஃபோட்டோகிராஃபரோடு நாங்கள் தங்கியிருந்தோம் சூளைமேட்டில், கில் நகரில், ஒரு தண்ணி பஞ்சமான ஒரு காலத்தில். அப்போ தான் அந்த புத்தல் அந்த தொகுப்பை வெளிவந்தது. அதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக லயோலா காலேஜில் போய் இந்த பெரிய மரங்களுடைய அந்த நெல்லல் அந்த ஓரமாக வச்சு அந்த ஆல்பர்ட் எடுத்திருப்பார். இன்னமும் அந்த பேக் ரேப்பரில் பார்த்தா அந்த அந்த அட்டைப்படம் இருக்கும், அழகான புகைப்படம். அதை எடுத்தவர் ஆல்பர்ட். அதுலேருந்து தொடங்கின ஒரு இலக்கிய பயணம் ஏக்நாத்துடையது. அந்த இலக்கிய பயணத்தோடைய எங்களுடைய பத்திரிகை வாழ்க்கையும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதோடைய வெவ்வேறு நிறுவனங்கள் மாறுவோம், அவர் ஒரு வெவ்வேறு புத்தகங்கள் வெளிவரும். அது மாதிரியான ஒரு இது. அந்த கவிதையிலேருந்து தான் அவர் கதைக்கான ஒரு கூறுகளை வந்து கண்டடைந்தார். கலை விமர்சகர் இந்திரன்ட்ட நார்மலாக நாங்கள் வாரத்துலேயோ ஒரு மாதத்தில் ஒரு நாள் மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்போம். அவர் வந்து எழுதுங்க அப்படிம்பாரு, கதை உங்கள்கிட்ட கதை இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஏக்நாத்தோட ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருது. எப்படின்னா, ஒரு ஒரு காதலியை வந்து காதலி போல இருக்கிற ஒரு ஒரு பெண்ணு மாதிரி இருக்குது, காதலி போல இருக்கிற திருவிழா கூட்டத்தில் அந்த காதலியை பார்ப்பார். அவளாவே இருக்கும் அந்த பொண்ணு வந்து அந்த காதலி தான், ஆனால் பேசாமல் வெளியில் பேசாமல் வந்துடுவார். அப்படி ஒரு கவிதை அது, எனக்கு கரெக்டாக அதை சொல்ல முடியல. அந்த கவிதையில் ஒரு சிறுகதை இருக்குது அப்படின்னு இந்திரன் சுட்டி காட்டினார். அதுக்கு பிறகு அவர் கல்கி பத்திரிகையில் தான் தன்னுடைய கதை எழுதுகிற அந்த ஆற்றலை வந்து வளர்த்துக்கிட்டார். தொடர்கதை எழுதுறது, அப்படியே அதை வந்து சிறுகதைகள் நிறைய எழுதுறது. அதுக்கு பிறகுதான் முதல் நாவல் வந்து கிடைக்காடு. அந்த அம்பாசமுத்திரம், அந்த அவருடைய கிராமம் கீழாம்பூர், அந்த கடனா நதி, அந்த லைஃப் அப்படியே அப்படியே விஷுவலாக பயிற்சி மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு ஒரு கிராமத்து படங்களை பார்க்கறது மாதிரி அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு நயமான ஒரு எழுத்து. அவருடைய இப்போ ஐந்து நாவல்கள் எழுதியிருக்காரு. கிடைக்காடு, ஆங்காரம், வேசடை, அவயம், சாத்தா, இது மாதிரி ஐந்து நாவல்கள் எழுதி. ஐந்து நாவல்களில் நான் பார்க்குற ஒரு பெரிய தனித்திறன் என்னென்னா அந்த உரையாடல் கலை. அது வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இது. ரொம்ப நம்ம நார்மலாக வாழ்க்கையில் பார்க்குற ரெண்டு பேர் பேசுறது மாதிரியே அந்த நாவல் ஃபுல்லாக அவர் எழுதியிருப்பார். அதுதான் அவருடைய தனித்திறனாக பார்க்குறேன். அப்புறம் பத்திரிகை வாழ்க்கையில் வந்து ஒரு பொருளாதார போராட்டம், வேலை வாய்ப்பு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மத்தியில், அந்த வேலை நெருக்கடிகளுக்கு மத்தியில் இவர் ஐந்து நாவல்களை எழுதுனதே பெரிய ஒரு விஷயம். ஒரு ஹெர்கூலியன் டாஸ்க் அப்படிம்பாங்களா, அது மாதிரி ஒரு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி கொடி நாட்டுறது மாதிரி தான் இது. ஏன்னா பத்திரிக்கை வேலையே உங்களை வந்து நெருக்கடிக்கு ஆளாக்கிடும். இப்போ ஃபேஸ்புக் குறிப்பு எழுதுறது கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. சில பத்திரிகைலாம் ஜாயின் பண்ணிட்டா அது கூட நீங்கள் எழுதுனீங்களான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். அதனால பத்திரிகை வாழ்க்கைக்கு இடையிலே ஒரு ஐந்து நாவல்கள் எழுதுனது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்காகவே ஒரு தனியான ஒரு பாராட்டு விழாவே நம்ம நடத்தலாம். அதில் இருந்துக்கிட்டு அந்த வாழ்க்கையை அதே மாதிரி தன்னோட கிராமத்துலேருந்து அந்த கதைகளை எடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கும். அங்கே வந்து மாடுகளும் தண்ணி குடிக்கும், விவசாயத்துக்கும் தண்ணி பாய்ச்சுவாங்க, எடுத்துக்குவாங்க அந்த குளத்துலேருந்து. அந்த ஒரு குளம் மாதிரி தான் ஒரு கிராமம். ஒரு சிறுகதையும் எழுதுறாரு, நாவல். இந்த ஐந்து நாவல்களும் அவருடைய கிராமத்து வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு தான் எழுதப்பட்டிருக்கு. இன்னமும் அவருக்கு அது ஒரு சுரங்கம் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கு, அமுத சுரபி மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த சாத்தா நாவல் வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு, அதை அடிப்படையாக வைத்து அவர் எழுதியிருக்காரு. என்னை விட ஒரு கிரிட்டிக்கலாக அதை படித்து ஒரு இலக்கிய ரீதியாக ஆய்வு பண்ணுவதற்காக நண்பர்கள் வந்திருக்காங்க. கவிதைக்காரன் இளங்கோ, மண்குதிரை, ஜா தீபா, கார்த்திக் புகழேந்தி ஐவரையும் நான் நான்கு பேரையும் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். சா தீபாவோட நான் வந்து சண்டே இந்தியன்னு ஒரு பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எதையுமே அப்போ எழுதும் போதே அவங்க ஒரு மாதிரி தனித்த சிந்தனையோடு இருப்பாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஒரு இலக்கிய ஆய்வாளராக, சினிமா ஆய்வாளராக உருவாகியிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைந்த வேல்கண்ணன் அவர்களையும் வரவேற்கிறேன். அதேமாதிரி நண்பர் ஏக்நாத் அவர்களையும் வரவேற்கிறேன். அதேமாதிரி எதிர்க்க ஒவ்வொரு வரிசையிலையும் நான் பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாருமே நண்பர்கள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜி கௌதம் கூட வந்திருக்காரு. நான் கல்லூரியில் படிக்கும்போது ஜூனியர் போஸ்டோட பொறுப்பாசிரியர் அவர். அவங்கெல்லாம் எல்லாரும் முக்கியமான நண்பர்கள். இவங்க கவிதா பாரதி, கதிர் பாரதி, ஸ்ரீராம், அப்புறம் ரமேஷ் கமல், ஐயப்பன், எல்லா நண்பர்களும் வந்திருக்காங்க. ஒவ்வொரு பேரையும் நம்ம சொல்லலாம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அநேகமாக சுந்தரபுத்தன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அல்லது இப்போ தான் முதல் டைமாக இவ்வளோ நேரம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் ஆனால் இது எப்படி செட்டு சேர்ந்தாங்கன்னு தெரில, இதை நோட் பண்ணிக்கோங்க. சுந்தரபுத்தன், ஐயப்ப மகாராஜனு, இவர் ஏக்நாத்து, அப்புறம் இன்னொருத்தர் அந்த பக்கம் தேனி பக்கம் இருக்கிறாரு. இவங்க நாலு பேரும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தன்னை வந்து இல்லை இல்லை பேச்செல்லாம் வராது, நன்றி உரையா நன்றி உரையா அப்படின்வாங்க. ஏ நன்றி உரைப்பா, அதை எல்லா பேரை சொல்லி பேரை பார்த்து அப்படியே படித்து நன்றி உரை, ஆ அது எப்படி இல்லை யார் பேர் அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு குழப்பத்தில் இப்போ வந்தோடனே தான் சொன்னேன். இது ஒரு ஃபார்முலா இருக்க வேணான்னு தான் நினச்சேன். சரி இப்படி பேசினா நல்லா. இப்போ இந்த அந்த பத்திரிகையில் வேலை பார்த்தது, முதல் முறையாக பார்த்தது, அப்புறம் அந்த எவ்வளோ அழகாக ஒரு விஷயத்த இந்த குளத்துக்குள்ளே மாடு தண்ணி குடிக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு உள்ளே வராருல, அது ஒரு என்ட்ரி எனக்கு தேவையாக இருந்தது. நான் ரொம்ப நன்றி சுந்தரபுத்தன். இப்போது வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு இதெல்லாம் ஃபார்மலாக பேசுகிறது பேசிடுறேன், சிறப்பு செய்யக்கூடிய நேரம். முதலாவது பேசிய கவிதைக்காரன் இளங்கோவுக்கு எழுத்தாளர் என் ஸ்ரீராம் அவர்கள் சிறப்பு செய்வார். எழுத்தாளர் ஜா தீபாவுக்கு கவிஞர் தேவசீமா. கார்த்திக் புகழேந்திக்கு எனது அன்பு தம்பி எழுத்தாளர் அகர்மோகன். எழுத்தாளர் பத்திரிகையாளர் மண்குதிரை அவர்களுக்கு, மண்குதிரையோட உண்மை பேர் வந்து ஜெயக்குமார். இங்கே இருக்கிற தெரியாத நண்பர்களுக்கு ஏன்னா மண்குதிரை மண்குதிரை சொல்லிட்டு இருக்கோம், ஜெயக்குமார் அவர்களுக்கு கதை பாரதி. நன்றி. அடுத்து எழுத்தாளர் ஏக்நாத் அவர்களுக்கு எங்களது அன்பு அண்ணன் எழுத்தாளர் கவிஞர் திரை இயக்குனர் கவிதா பாரதி அவர்கள். ஆமாம், ஏன் என்ன கவிதை தொகுப்பு கொண்டு வரேண்ணே? ஆமாம், அது என் கையில் தான் இருக்குது, இன்னும் ரெடி ஆகலை.
விருந்தினரை எழுத்தாளரை சிறப்பு செய்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக ஆ என்ன தலைவர்? எனக்கு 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 நன்றி. என்னோட இந்த நிகழ்வை இணைந்து எனக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்த, இப்போ மண்குதிரை கூட சொன்னார், அப்படியான விஷயத்தை என்கரேஜ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க கண்ணான்னு சொன்ன சுந்தரபுத்தன், ஐயப்ப மகாராஜன், இந்த ரெண்டு பேரும் தயவுசெய்து இப்போ அதை எந்திரிச்சு நில்லுங்கண்ணே, மேடைக்கு வாங்கண்ணே, ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். அவங்க தான் உண்மையிலுமே, நான் சும்மா முன்னாடி பேசிகிட்டு இருந்தேன், பின்னாடி டப்பிங் கொடுத்தது எல்லாமே அவங்க தான். எனக்கு என்னை இயக்குனது எல்லாமே அவங்க தான். அவங்களுக்கு என்னது ஒரு நன்றி. இறுதியாக கடைசியாக ஏற்புரை ஏக்நாத் அவர்கள்.
நன்றி சொல்லணுமா? அனைவருக்கும் வணக்கம். நண்பர் வேல்கண்ணன் வந்து ஒரு ரெண்டு மூணு முறை வந்து சாத்தாவுக்கு விழா நடத்தலாம் அப்படின்னாரு. வழக்கம் போல் நான் தான் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அவரே இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சேருங்க அப்படின்னு சொன்னேன். இப்படி தான் அந்த விழா ஆரம்பித்தது. சாத்தாவும் அதாவது சிறு தெய்வங்களுக்கான முக்கியத்துவம் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா யோசிச்சுட்டு இருக்கும்போது உருவானது தான் அந்த சாத்தா நாவல். இதை வச்சு எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாவலும் எழுதி முடித்ததுக்கப்புறம் இதில் அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாங்கிற ஒரு இது வரும். இந்த நாவலுக்கும் அந்த குறைகள் வந்து எனக்கு தெரியுது. அதுக்குள்ளே இன்னும் சில விஷயங்களை எழுதியிருக்கலாம் வெளிப்படையாக அப்படிங்கிற மாதிரி. ஆரம்பத்தில் நானும் கவிதை தான் எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் அதில் நிறைய கதைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சிறுகதைகள் எழுத வந்தேன். சிறுகதைகள் எழுதிட்டு இருக்கும்போது சரி நாவல் எழுதலான்னு முயற்சி பண்ணேன், முடியவே இல்லை. ரொம்ப எழுதி எழுதி அடித்து அடித்து இது பண்ணிகிட்டு இருக்கும்போது பாஸ்கர் சக்தி பக்கத்தில் தான் இருந்தார். ஸோ அவர்கிட்ட ஒரு நாள், சார் எப்படி சார் நாவல் எழுதுறது அப்படின்னு கேட்டேன்னா, அவர் ரொம்ப கூலாக ஒரு பத்து சிறுகதைகளை சேர்த்து ஒன்றாக்கிருங்க சரியாக வந்துடும்னாரு. சரி நானும் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த ஐடியா எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. திரும்ப நான் ஒரு மாதிரி அடித்து எழுதி திரும்ப திரும்ப எழுதி சேர்த்து நண்பர் காசி சிவகுமார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவர் படிச்சுட்டு இந்த ஏரியாவே ரொம்ப புதுசாக இருக்குது, இது நல்லா இருக்குது, இது நாவலாக போடலான்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுதான் கிடைக்காடு. அது முதல் நாவலாக வந்ததுக்கப்புறம் இது அஞ்சு அஞ்சு நாவல் எழுதினாலுமே ஒவ்வொரு நாவல் முடிக்கும்போதும் இன்னும் சிறப்பாக வேறு ஏதோ எழுதிருக்கலாமே அப்படிங்கிற அந்த இது தோணிகிட்டே தான் இருக்குது. இந்த அதாவது என் படைப்புகளை எதுவுமே என் வீட்டில் யாரும் படிக்க மாட்டாங்க, அது உன்னையோட வச்சுக்கோ அப்படின்றவாங்க. ஸோ ஊரில் யாருக்காவது அனுப்பலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புனைவுக்கும் கட்டுரைக்குமான வித்தியாசம் வந்து தெரியல. ஸோ இந்த நாவல் வந்து எங்கள் அண்ணி மைனி வந்து நிறைய படிக்கிறவங்க. ஸோ அவங்க ஒரு வாட்டி நீ எழுதுத எழுதுங்க, ஒரு நீ எழுதுனது எதுவுமே எனக்கு அனுப்ப மாட்டேங்க அப்படின்னா, திருநெல்வேலி புக் ஃபேர் நடக்கு, நீ போய் வாங்கிங்க அப்படின்னா, ஓன் புக்கை ஏம்பல நான் வந்து காசு கொடுத்து வாங்கணும். சரின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பி வச்சேன். அனுப்பி ஃபுல்லாக படிச்சுட்டு, நீ எழுதியிருக்கிற இந்த கோயில் எல்லாத்துக்கும் நானும் வந்திருக்கேன், இந்த சண்டை எப்போ நடந்துச்சு அப்படின்னா. நான் இல்லை, அது வந்து புனைவு கற்பனையாக வந்து எழுதுனேன். சரி, இந்த முத்துசாமி நீ தானே அப்படின்னாங்க. இல்லை, முத்துசாமி ஒரு சும்மா ஒரு கேரக்டராக. சரி, இது பொய்யுங்க, இதில் யசோதான்னு ஒரு பொண்ணை வந்து முத்துசாமி லவ் பண்ணுதானே, அது யாருன்னு கேட்டாங்க. நான் அதுவும் வந்து கற்பனை தான் அப்படின்னு. நீ பொய்யா சொல்லுத, அடுத்த வாட்டி ஊருக்கு வர்றதுக்குள்ளே அந்த யசோதா யாருன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு. சாத்தா வந்து இப்படி ஒரு சவாலை நமக்கு கொடுத்துருக்காரு. அப்புறம் ப்ரொஃபஸர் ஒருத்தருக்கு நாவல் அனுப்புனேன். அவர் படிச்சுட்டு படித்து ஒரு அனுப்பின மூணு நாள்லேயே எனக்கு ஃபோன் பண்ணார். ஏன்னா பயங்கர சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. எப்படி சார் அப்படின்னா, அவர் தம்பி வந்து ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரி. என் தம்பி ஒரு நாள் கூட சாத்தாங்கோயிலுக்கு வந்ததில்லை. இந்த நாவல் படிச்சுட்டு இருக்கும்போது அவன் ஃபோன் பண்ணி, நீ இந்த வாட்டி பங்குனி உத்திரத்துக்கு சாத்தாங்கோயில் போகும்போது என்னை கூட்டு போ அப்படின்னு சொன்னான். எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது, இதை படிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அவன் கூப்பிட்டது அப்படின்னாரு. அது ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி இந்த இதை போல் சில அனுபவங்கள் இந்த நாவல் வந்ததுக்கப்புறம் கிடச்சிது. எழுதி வச்சேன். எல்லா நாவலுமே வந்து நிறை குறை இருக்க தான் செய்யும். சரி, இதுலேயும் இருக்குது, நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கிறேன். அடுத்த இதில் பார்த்துக்கிறேன். ரொம்ப நன்றி வந்த அனைவருக்கும். ஓகே.
நான் சொல்லும் போது நம்பாமல் இருந்திருப்பீங்க, இப்போ நம்பியிருப்பீங்க. இதுதான் அது. ரெண்டு சம்பவங்களை சொன்னது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அது சொல்லாமல் விட்டுருவாரான்னு நினச்சேன். எங்ககிட்ட அது பகிர்ந்துருக்காரு. சொல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு சம்பவங்கள் இருக்குது. நல்ல வேலையாக இந்த ரெண்டு சம்பவத்தோடு நிறுத்திருக்காரு. ரொம்ப நன்றி. வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என் நன்றி. அப்படி இப்படி வந்தீங்கன்னா ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வரலாறு முக்கியன்றது கண்டிப்பாக ஏக்நாத் வரலாறு அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். வந்து எடுத்துக்கலாம். நன்றி.
அவர்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக ஆ என்ன தலைவர்? எனக்கு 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 நன்றி.